ஞான வாழ்வுனா என்ன? எதை நீங்க ஞான வாழ்வுன்னு சொல்றீங்க?
ஐயா, ஞான வாழ்வு அப்படின்றது ஒரு மனிதன் தன்னை பற்றியும், தன்னை பற்றி சொன்னா தன்னிடம் இருக்கக்கூடிய திறமையை பற்றி சரியா புரிஞ்சுக்கிறது. தன்னிடம் என்னென்னலாம் திறமை இருக்கு, என்னென்னலாம் இயலாம இருக்கு அப்படின்றதை பற்றியும், தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்களை பற்றியும், இயற்கையில சில நியதிகள் இருக்கு, அந்த நியதிகளை பற்றி புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தால், இதெல்லாம் புரியாமலும் ஒருத்தர் மகிழ்ச்சியா வாழ்வாரு. அந்த மகிழ்ச்சி தற்காலிகமானதாக இருக்கும். இதை புரிந்து கொண்டு ஒருத்தர் வாழ்ந்தாருன்னு சொன்னா நீடித்த நிலைத்த மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் ஞான வாழ்வு அப்படின்னு நம்ம சொல்றோம்.
யாரெல்லாம் இந்த வகுப்புல பங்கேற்கலாயா? அதுக்கு ஏதாவது நீங்க வயது வரம்பு வச்சிருக்கீங்களா?
சந்தோஷமா, மகிழ்ச்சியா, நிம்மதியா, அமைதியா, ஆனந்தமாக வாழ நினைக்கக்கூடிய ஆர்வம் உள்ளவர்கள் அனைவரும் பங்கேற்கலாம். புரிஞ்சிக்கக்கூடிய வயசு இருந்தா போதும்.
ஐயா, இந்த வகுப்பு எப்படி நடக்கும், எத்தனை நாட்கள் நடக்கும், எவ்வளவு நேரம் நடக்குங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்தினா நல்லா இருக்கும்யா.
ஏன், ஞான வாழ்வு லெவல் 1 5 நாட்கள், தினமும் 2 மணி நேரம் நடக்கும். ஞான வாழ்வு லெவல் 2 5 நாட்கள், அதுவும் தினமும் 2 மணி நேரம் நடக்கும். ஜூம் ஆப் ஆன்லைன் மூலமா இந்த வகுப்பு நடக்குயா.
ஐயா, இந்த பயிற்சியில என்னென்னலாம் நீங்க கத்து தருவீங்க?
ஐயா, ஞான வாழ்வு முதல் நாள் வகுப்பிலேயே இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவரும் எதையோ தேடிட்டு இருக்கிறோம் இல்லையா? அது எதை தேடுறோம், ஏன் தேடுறோம், தேடியதை ஏன் அடைய முடியறதில்ல, தேடியதை அடைவதற்கு நாம என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற தெளிவை முதல் நாள்லயே தேடாதே பார் அப்படின்றதுல நம்ம கற்றுக் கொடுப்போம். ரெண்டாவது நாள் வகுப்புல நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய பலவிதமான விஷயங்கள், அதை பிரச்சனைன்னு சொல்றோம், அதை அர்ச்சனையா மாற்றுவதற்கான வழிமுறையை கற்றுக் கொடுப்போம். அதற்கு நம்முடைய அணுகுமுறையை எப்படி சீர்படுத்தணும், நடக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு எப்படி நன்மையாக்கிக்கிறது, பழைய துக்கத்திலிருந்து விடுபட்டு மன தெளிவையும் நிதானத்தையும் எப்படி பெறுவது அப்படின்றத தெளிவான கண்ணோட்டம் அப்படின்ற தலைப்புல கற்றுக் கொடுப்பையா. மூன்றாவது நாள் வகுப்புல விழிப்புணர்வு அப்படின்னா என்ன, விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார், புரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த விஷயத்தை அடிப்படையா வச்சுக்கிட்டு அகமும் புறமும் விழிப்போடு வாழ்றது எப்படி, தூங்குற நேரத்தை தவிர ஏன் தூங்கும் போது கூட விழிப்போடு இருக்க முடியும், அந்த விழிப்பை பற்றி புரிய வைத்து 14 வகையில விழிப்புணர்வோடு வாழ்வதற்கு கற்றுக் கொடுப்பேன்.
இந்த மாதிரி நம்ம வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை முழுவதும் புதிதான சிக்கலை உருவாக்கி கொள்ளாம, நம்மளால புதிதா ஒரு பிரச்சனை உருவாகாதுங்க, புதிதான துக்கத்துல மாட்டிக்கொள்ளாம நம்ம வாழ முடியும். கோபம், கவலை, வேதனை, பொறாமை, துக்கம் அப்படின்ற மனம் சார்ந்த அழுக்குகளிலிருந்து நாம் விடுபடுவதற்கும், மனம் சார்ந்த உணர்ச்சிகள் நம்மை ஆக்கிரமிக்காமல் வாழ்வதற்கும் என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் விழிப்புணர்வு கலை அப்படின்றதுல கற்றுக் கொடுப்போம். நான்காவது நாள் வகுப்புல நம்ம வாழ்க்கையில பல பேர் சொல்லக்கூடியது என்னன்னா, நான் எது பேசினாலும் அவருக்கு தப்பா தெரியுது அப்படின்றாங்க. அப்ப எதை பேசணும், எப்படி பேசணும், அது எப்போ பேசணும், எந்த விதத்துல பேசணும், எங்கெல்லாம் பேசணும், எங்கெல்லாம் பேசக்கூடாது. ஒரு பழமொழி இருக்கு, கல்லை எடுத்து எறிந்தால் கூட மண்டை உடையும், சொல்ல எடுத்து எறிந்தால் மனசு உடைஞ்சிடும். இதை வந்து புரிதலை கொடுத்து எப்படி அளவா பேசுறது, இதமா எப்படி பேசுறது, இனிமையா எப்படி பேசுறது, சபையறிந்து இடமறிந்து காலமறிந்து பேசுவதற்கு, பேசாமல் இருந்து பழகுவதற்கும் பேச்சு கலை அப்படின்ற தலைப்பின் மூலமா கற்றுக் கொடுப்போம். ஐந்தாவது நாள் வகுப்புல பணம்னா என்ன, நம்ம கிட்ட சேமிப்பு அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, பண விரயம் அப்படின்றதுனா என்ன, செலவுனா என்ன, முதலீடுனா என்ன, சேமிப்புனா என்ன, அந்த பண விரயம் ஆவதற்கு காரணத்தை பத்தி புரிய வச்சு, பணத்திற்கும் மனத்திற்கும் உள்ள தொடர்பை புரிய வச்சு, செல்வந்தற்குரிய மனநிலைனா என்ன, பணம் வைக்கக்கூடிய இடத்தில் என்னென்ன வைக்கணும், என்னென்னலாம் வைக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஃபுல் டீட்டெயிலா தெரியப்படுத்தி, பணத்தை வசீகரப்படுத்துவதற்கான பண ஈர்ப்பு முத்ரா, பணத்தை பற்றிய எதிர்மறை உணர்விலிருந்து விடுபடுவதற்கும் அந்த பொருள் தடையிலிருந்து விடுபடுவதற்கான பண வள பிரார்த்தனை அப்படின்றத பண வள கலை அப்படின்ற தலைப்புல கற்றுக் கொடுப்போங்கய்யா. அடுத்து லெவல் 2 முதல் நாள் வகுப்புல குடும்ப கலை அப்படின்றதுல குடும்பம்னா என்ன, குடும்ப வாழ்க்கையினுடைய அவசியம் என்ன, எந்தெந்த செயல்களால எந்தெந்த அணுகுமுறைகளால குடும்ப ஒற்றுமை சீர்கெட்டு போகுது, அதை தவிர்க்கிறது எப்படி, திருமணம்னா என்ன, திருமணத்துக்கு முன்னாடி அறிவியல் முறைப்படி பொருத்தம் பார்க்கறது எப்படி, ஜாதகப்படி 10 பொருத்தம் பார்க்கறதுக்கு சொல்லி தருவாங்க இல்லையா, அறிவியல் முறைப்படி அறிவுபூர்வமா பொருத்தம் பார்க்கறதுக்கு கற்றுக் கொடுப்போம். இப்ப திருமணத்துக்கு பிறகு எந்தெந்த வழிமுறைகளை பின்பற்றினால் இந்த குடும்ப வாழ்க்கை அப்படின்றது சுமூகமாகவும் சுவாரஸ்யமாகவும் ஆக்கிக் கொள்ளலாம் அப்படின்றத கற்றுக் கொடுப்போம்.
உறவுகள்ல இருக்கக்கூடிய அந்த உன்னதத்தை நாமும் உணர்ந்து மற்றவர்களுக்கும் உணர்த்துறது எப்படி அப்படின்றத கற்றுக் கொடுப்போம். நிறைய பேரு அன்பு, பாசம் இது ரெண்டையும் போட்டு கொலாப்ஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டும் ஒன்று கிடையாது, வேறு வேறு. அன்புனா என்ன, பாசம்னா என்ன அப்படின்றதெல்லாம் புரிய வைக்கக்கூடிய வகையில இந்த குடும்ப கலை அப்படின்ற தலைப்புல கற்றுக் கொடுப்போம். லெவல் 2ல ரெண்டாவது நாள்ல குறிக்கோள்னா என்ன, லட்சியம்னா என்ன, அலட்சியம்னா என்ன, லட்சியம் இருந்தா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், லட்சியம் இல்லாவிட்டா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், நிர்ணயத்த குறிக்கோளை எப்படி அடையிறது, இறுதி லட்சியம்னு விஷயம் இருக்கு அப்படின்னா என்ன, அதை அடையக்கூடிய வழிமுறை என்ன, லட்சியத்தை எப்படி அமைக்கிறது, குறிக்கோளை எப்படி திட்டமிடுறது, அந்த குறிக்கோளை எப்படி நம்முடைய ஞாபகத்துல வைத்துக்கொண்டு அதை அடைவது அப்படின்றதெல்லாம் விஞ்ஞானபூர்வமாக கற்றுக் கொடுப்போம். இது மூலமா நம்ம வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமான அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழ்வதற்கு இந்த குறிக்கோளுடன் வாழும் கலையில கற்றுக் கொடுப்போம். லெவல் 2ல மூன்றாவது நாள் வகுப்புல நிறைய பேரு வாழ்க்கையில வேற வழி இல்லாம பல விஷயங்களை ஏத்துக்கக்கூடிய நிலை இருக்கு. அதனால நிம்மதியும் நிறைவும் இல்லாத நிலை ஏற்படுது. உண்மையிலேயே நாம ஏற்றுக்கொண்டால் அந்த உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்னா நிம்மதியாகவும் நிறைவா இருக்கும். அப்ப சரியான ஏற்றுக்கொள்ளுதல், அந்த புரிதல், அந்த பக்குவத்தை எப்படி நம்ம கிட்ட வளர்த்து கொள்வது, போராட்டம் இல்லாமல் நிறைவாகவும் நிம்மதியாக வாழ்வதற்கு ஏற்றுக்கொள்ளும் கலையில் கற்றுக் கொடுப்போம். லெவல் 2 நாலாவது நாள் வகுப்புல பல பேரு தேவையில்லாத ஆட்களை எல்லாம் குருநாதர்னு நினைச்சுக்கிட்டு அவங்களுடைய கருத்துக்கள்ல சிக்கிக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை இழந்து கொண்டு இருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையில தன்னை பற்றி தெரிந்து கொள்ளாம யார் யாரையோ விசேஷமானவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்த வேலையை விட்டுட்டு எந்தெந்த வேலையோ பார்க்கறது மூலமா சொந்த வேலையை மறந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அதுல இருந்து விடுபட்டு தன் வாழ்க்கையில தானே அதை சிறப்பா வடிவமைத்து கொண்டு அதற்கு ஏற்ற வகையில தன்னை தானே வழிநடத்தி கொண்டு முழுமையாக வாழ்ந்து தன்னிறைவு பெறுவதற்கு குருவாகும் கலை அப்படின்ற தலைப்புல ஒரு புரிதலை கற்றுக் கொடுப்போங்க. லெவல் 2 ஐந்தாவது நாள் நிறைவு நாள் வகுப்புல கவனித்து உள்வாங்கும் கலை. பாருங்க, தலைப்புலயே அர்த்தம் இருக்கு. பல பேருக்கு கவனிக்கவே தெரியல. ஒருத்தவங்க பேசுனா அதை நிதானமா கேட்பதுக்கு பொறுமை இல்லை. நிதானமா கேட்டா கூட அவங்க என்ன சொல்றாங்க, அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன, அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன, வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, அவங்க சொன்ன நோக்கம் இருக்கு இல்லையா, என்ன அர்த்தத்தோட அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க அப்படின்ற நோக்கம் அது புரியாம கவனிக்காம பக்குவம் இல்லாம இருக்கிறாங்க. அதே போலதான் ஒரு செயல் நடக்குதுன்னா அந்த செயலுடைய பின்னணி, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அந்த முக்காலம் உணரக்கூடியவர்களை தானே திரிகால ஞானின்னு சொன்னாங்க. இதை பற்றியெல்லாம் கவனித்து உள்வாங்கும் கலையில கற்றுக் கொடுப்போம். இந்த 10 விதமான தலைப்புல வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த படிப்பினையை நாம மகிழ்ச்சியா வாழ்வதற்கான வாழ்க்கை கல்வியை பாடமாக தெரிவித்து அதன்படி ஒருவர் வாழ்பவராக இருந்தால், இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஒருத்தர் வாழ்பவராக இருந்தால் இந்த பயிற்சியில பங்கேற்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பயிற்சியில பங்கேற்கலாம்.
ஐயா, உங்க பயிற்சியில பங்கேற்கக்கூடிய பங்கேற்பாளர்களுக்கு என்னென்ன விதமான நன்மைகள் கிடைக்கின்றத கொஞ்சம் தெளிவுபடுத்தினா நல்லா இருக்குயா.
அவசியம் சொல்றையா. 10 நாள் ஞான வாழ்வு வகுப்பை சரியாக கற்றுக்கொள்பவர்களுக்கு இந்த வாழ்க்கையை பற்றியும் அதுல நம்முடைய பங்கு என்ன அப்படின்றதையும் தெல்ல தெளிவா புரிஞ்சிடும். வாழ்க்கையினுடைய அர்த்தம், வாழ்க்கையினுடைய நோக்கம், வாழ்க்கையினுடைய இலக்கு அனைத்தும் தெளிவா புரிஞ்சிடும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு ப்ராப்ளம், அதை how to face it, how to deal it, how to approach it, how to solve it, if not how to accept it. அப்போ ஒரு பிரச்சனை எப்படி கையாள்றது, பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு பல பேருக்கு தெரியுது இல்லை. பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது, எதுவும் முடியாவிட்டால் அந்த எப்படி ஏற்றுக்கொள்வது அப்படின்ற வாழ்க்கை பற்றிய முழு தெளிவும் வந்துடும் பங்கேற்கிறவர்களுக்கு, சரியாக கற்றுக்கொள்பவர்களுக்கு. அப்போ சிறப்பாக வாழ்வதற்கான துணிவும் வந்துடும். கடன் பிரச்சனை தீர்ந்து சேமிப்பு அதிகரிப்பதற்கான புரிதல் வந்துடும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் வரும். அக வாழ்க்கையிலும் சரி, கண்ணுக்கு தெரிஞ்ச புற வாழ்க்கையிலும் சரி, கோடீஸ்வர தன்மையில வாழ்வதற்கு உதவியாக இருக்கும். மன சிதறல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதிலிருந்து விடுபட்டு லட்சியத்தை நோக்கி சந்தோஷமா பயணிக்கணும். இறுக்கமா இல்ல, சந்தோஷமா, மகிழ்ச்சியா, அமைதியா, ஆனந்தமா, கொண்டாட்டமா பயணிப்பதற்கு இந்த பயிற்சி அவர்களுக்கு உதவி செய்யும். தன்னுடைய மனதையே நண்பனாக்குவது எப்படின்னு புரிஞ்சு வச்சிருவாங்க. சோ உங்களை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் சரியான புரிதலோடு நம்மையும் மற்றவரையும் நேசிக்கவும், நம்மையும் மற்றவரையும் புரிந்து கொள்ளவும், நம்மையும் மற்றவரையும் மன்னிக்கவும் கற்றுக்கொள்வார்கள். இதனால என்ன நடக்கும்? குடும்பத்துல நல்ல ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்குவதற்கு இது சிறப்பாக உதவி செய்யும். வாழ்க்கையை தொடர்ச்சியான கொண்டாட்டமாக ஆக்கிக் கொள்வதற்கும் சிறப்பா உதவி செய்யும். மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு, மந்தமான சோம்பல் உணர்விலிருந்து விடுபட்டு, சலிப்பு, வெறுப்பு இது போன்ற உணர்ச்சியிலிருந்து விடுபட்டு, சுறுசுறுப்பு, உற்சாகம், அப்படியே வாழ்க்கையே ஒரு யோகமாக, வாழ்க்கையே ஒரு தியானமாக மாறிடும். ஏன்னா எதிர்பார்ப்பு அந்த விரக்தியில இருந்தா விடுபட்டுருவாங்க. மனதுடைய பிடியிலிருந்து விடுபட்டு சுதந்திரமான வாழ்க்கை வாழ்வதற்கான வாழ்க்கை கல்வியை சரியாக கற்றுக்கொள்வார்கள்.
ஐயா, உங்க பயிற்சி வகுப்புக்கு எவ்வளவு கட்டணம் வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்தினா கொஞ்சம் நல்லா இருக்குய்யா.
அவசியம் சொல்றேன் ஐயா. ஞான வாழ்வு லெவல் 1 பயிற்சிக்கு கட்டணமாக 3000 ரூபாய், 5 நாள் வகுப்பு, தினமும் 2 மணி நேரம். ஞான வாழ்வு லெவல் 2 பயிற்சி வகுப்புக்கு கட்டணம் 3000 ரூபாய், 5 நாள் வகுப்பு, தினமும் 2 மணி நேரங்க. அதே போல நாங்க பயிற்சி நடத்தக்கூடிய அந்த நேரத்துல பங்கேற்க முடியாதவர்களுக்கு ஒரு சிறப்பு வழிமுறை வச்சிருக்கிறோம். டெலிகிராம் மூலமாக இந்த வகுப்பினுடைய வீடியோவை அவரவர்களுக்கு தோதுவான ஏதுவான நேரத்துல பார்த்து கொள்ளலாம். ஒரு 20 நாள் வரைக்கும் அந்த வகுப்பு தனக்கு உகந்த நேரத்துல எப்ப வேணாலும் எத்தனை முறை வேணுமானாலும் பார்த்து கொள்ளக்கூடிய வகையில வச்சிருக்கிறோம். இந்த வகுப்புக்கு, அதாவது டெலிகிராம் மூலமா வீடியோ பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு அணுகுமுறைக்கு லெவல் 1 3000, லெவல் 2 3000 இருந்தது இல்லையா? அதற்கு ஒரு சலுகை கட்டணமாக 5000 ரூபாய் கட்டணமாக செலுத்தினால் இந்த வகுப்பை வீட்டிலிருந்து அவரவர்களுக்கு உகந்த நேரத்தில் 20 நாளுக்குள்ள எத்தனை முறை வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளக்கூடிய வகையில இதை வச்சிருக்கிறோங்க ஐயா. இந்த வகுப்பை கட்டணம் செலுத்தி கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த வகுப்புல பங்கேற்று முடிக்கும் போது அவங்க அவங்க செலுத்திய கட்டணம் இந்த கற்றுக்கொண்ட வகுப்புக்கு உண்மையிலேயே திருப்தியா இல்லை அப்படின்னு நிச்சயமா உறுதியா நீங்க சொல்லக்கூடிய பட்சத்துல நிச்சயமா உறுதியா உங்களுடைய பணத்தை திருப்பி கொடுத்துருவோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. சோ நல்லா கவனமா ஆழ்ந்து பயிற்சியை கவனிப்பவர்கள் அவசியம் இந்த வகுப்பினுடைய அர்த்தமும் வாழ்க்கைக்கு இது எவ்வளவு தேவைன்றதும் புரிஞ்சிருங்க. அதனால இந்த செலவழித்த நேரம், செலவழித்த பணம் ரெண்டுமே முதலீடாக மாறிவிடும். அதனால இது ஒரு ஒப்பந்தம். ஒருவேளை வகுப்புல பங்கேற்று அந்த நிறைவு இல்லாவிட்டால் பணம் திருப்பி கொடுக்கப்படும். மணி பேக் கேரண்டியோட தான் இந்த வகுப்பை நாம வச்சிருக்கிறோம்.